இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் உள்ள பலன். மேச ராசி நம்பர் ஒன் ராசி, ஸ்தர ராசி, நெருப்பு ராசி, சத்திரிய ராசி. எவனுக்கும் எமனுக்கும் தலை வணங்காத ஒரு ஜாதகம். இந்த மாதம் கொஞ்சம் நீங்க லூஸ் டாக் மட்டும் விடக்கூடாது. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சூரியனுடைய தன்மையில சிம்ம ராசியில சூரியன் பலமா இருக்கிறனால கோபப்பட்டீங்கன்னா குணத்தை இழந்துருவீங்க, ஆத்திரப்பட்டீங்கன்னா அன்பை இழந்துருவீங்க. அதனால கவனமா நீங்க இருக்கக்கூடிய ஒரு மாசம் இந்த மாசம். இந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு தான் பல பிரச்சனைகளே இந்த வருடமும் இந்த மாசமுமே இருக்கு. படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு தேவையில்லாத ஒரு நட்பு, ஒரு பாசம், அது காதலா மாறி வீட்டுல பல இடையூறுகளை வரக்கூடிய ஒரு தருணம் இந்த மாசம் உண்டு. ஆசைகள்னால, தன்னுடைய தேவைகள்னால தாய் தகப்பங்கிட்ட வந்து வீணான பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க மாட்டிக்கிட்டீங்க. கவன சிதைவு, கவனக்குறைவு, லூஸ் டாக்கு உங்களை வேற மாதிரியான விபரீதத்துல உங்களை உண்டு பண்ணி கொடுத்துடக்கூடிய நேரம் இருக்கு. ஆனா பெண்ணா பிறந்தா இந்த குடும்பத்தை காப்பாத்தணும், குடும்பத்தை கைகோப்பா கொண்டு வரணும், தான் பிள்ளை குட்டிகளை அரவணைச்சு வாழணும், தான் பிள்ளைங்களுக்கு ஒரு சுபகாரியம் நடக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், இதுல ஆசைகள் உங்களுக்கு நிறையவே இருக்கும். பொதுவா மேசராசிக்காரங்க ஏமாந்திருப்பீங்க இந்த ஆகஸ்ட் மாசத்துக்கு முன்ன. அது மண்ணோ பெண்ணோ வேற ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க ஏமாந்திருப்பீங்க. அற்புதமான ஒரு செய்தி வரப்போகுது. உங்க குடும்பத்துல மணி விழாக்கள் நடக்க போகுது. நீங்க தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்துக்கணும். காசு பணத்தை எப்படி ரெட்டி பார்க்கணும், எப்படி சேர்த்து வைக்கணும், வீண் செலவு பண்ணாம இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்க jodhodar karuppasamy K G F. Bhakthi info Tamil சேனலை பார்த்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாசம் பலன். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாசம் உள்ள பலன். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள். மேச ராசி நம்பர் ஒன் ராசி, ஸ்தர ராசி, நெருப்பு ராசி, சத்திரிய ராசி. எவனுக்கும் எமனுக்கும் தலை வணங்காத ஒரு ஜாதகம். செவ்வாயோடைய ஆதிபத்தியமான ஒரு ராசி, ரத்த சூடு உள்ள ராசி. ஆணா பிறந்தாலும் பெண்ணா பிறந்தாலும்.
ஆனா பிறந்தா அரசியல்ல பிரவேசம் பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள், ஆசைகள்ல நிறைய வளர்த்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். பல கட்ட பஞ்சாயத்தெல்லாம் நீங்க இந்த மாசம் பண்ணுவீங்க. இந்த முதுகு நரம்பு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வலுவானது. கோபத்துக்கு முன் உதாரணம், ஆனா குணமுள்ள ஜாதகம் நீங்க. இந்த மாதம் கொஞ்சம் நீங்க லூஸ் டாக் மட்டும் விடக்கூடாது. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சூரியனுடைய தன்மையில சிம்ம ராசியில சூரியன் பலமா இருக்கிறனால கோபப்பட்டீங்கன்னா குணத்தை இழந்துருவீங்க, ஆத்திரப்பட்டீங்கன்னா அன்பை இழந்துருவீங்க. அதனால கவனமா நீங்க இருக்கக்கூடிய ஒரு மாசம் இந்த மாசம். பொதுவா பெண்கள் வந்து இந்த மாசத்துல, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாசத்துல கவனமாவே நீங்க இருக்கணும். படிக்கிற குழந்தைங்க, இந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு தான் பல பிரச்சனைகளே இந்த வருடமும் இந்த மாசமுமே இருக்கு. படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு தேவையில்லாத ஒரு நட்பு, ஒரு பாசம், அது காதலா மாறி வீட்டுல பல இடையூறுகளை வரக்கூடிய ஒரு தருணம் இந்த மாசம் உண்டு. பல முக நூல்கள்ல இருந்துகிட்டு தான் முகம் வளர்ச்சியை, ஃபேஸ் வேல்யூவை பிரதிபலிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசையில நீங்களும் மாட்டிக்குவீங்க. ஒரு இருபது வயசு வரைக்கும் தாயி தகப்பன் பேச்சை கேட்டு தான் படிச்ச படிப்புல தெளிவா இருந்திருந்தீங்கன்னா வரக்கூடிய வருடத்தை வந்து நீங்க ஈஸியா பீட் பண்ணிடுவீங்க. ஒரு நல்ல வேலை கிடைச்சு ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு கல்யாணம் காட்சிகள் பண்ணி தாய் தகப்பனுக்கு அவப்பேறு அவமானங்கள் வாங்கி தராம உங்க வாழ்க்கையை நீங்க கொண்டு போலாம். இல்லைன்னா உங்க ஜாதகம் உல்டாவா போயிடும், தர டிக்கெட் ஆயிடுவீங்க. ஆசைகள்னால, தன்னுடைய தேவைகள்னால தாய் தகப்பங்கிட்ட வந்து வீணான பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. நல்லா படிச்ச ஜாதகமும் கூட பண்புள்ள ஜாதகமும் கூட மேசராசிக்காரங்க. பொதுவா இந்த வருஷம் மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் ஆகாது. ஒரு குறிப்பிட்ட வயசு சொல்ல போனா ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள உங்களுக்கு ஆகாது. உங்க உடல் நலத்தை நீங்க கேர் பண்ணணும். யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் வச்சுக்காதீங்க, யார் வாயிலையும் உழாதீங்க. சாப்பிடுங்க, உங்க உடம்பு பாருங்க, உங்க ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு வாங்க. ஏன்னா இந்த மாதம் மேச ராசிக்கு தான் ஆகாத ஒரு மாசம். கவன சிதைவு, கவனக்குறைவு, லூஸ் டாக்கு உங்களை வேற மாதிரியான விபரீதத்துல உங்களை உண்டு பண்ணி கொடுத்துடக்கூடிய நேரம் இருக்கு.
ஆனா பெண்ணா பிறந்தா இந்த குடும்பத்தை காப்பாத்தணும், குடும்பத்தை கை கோப்பா கொண்டு வரணும், தான் பிள்ளை குட்டிகளை அரவணைச்சு வாழணும், தான் பிள்ளைங்களுக்கு ஒரு சுபகாரியம் நடக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், இதுல ஆசைகள் உங்களுக்கு நிறையவே இருக்கும். பொதுவா மேசராசிக்காரங்க ஏமாந்திருப்பீங்க இந்த ஆகஸ்ட் மாசத்துக்கு முன்ன. அது மண்ணோ பெண்ணோ வேற ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க ஏமாந்திருப்பீங்க. அப்பா அப்படின்னு பெருமூச்சு வரக்கூடிய தருணம் உங்களுக்கு தான். நூத்துக்கு நூறு மேச ராசியில உள்ள தாய்மார்கள், அவங்க பெரியவங்க, உங்க கணவர்மார்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் இந்த ஆடி மாசம் முடிஞ்சு நடக்க போகுது. ஆவணி மாசம் பிறந்துருச்சு. அற்புதமான ஒரு செய்தி வரப்போகுது. உங்க குடும்பத்துல மணி விழாக்கள் நடக்க போகுது. நீங்க தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்துக்கணும். காசு பணத்தை எப்படி ரெட்டி பார்க்கணும், எப்படி சேர்த்து வைக்கணும், வீண் செலவு பண்ணாம இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் யோகம்தான். குரு பகவான் நல்ல பலத்துல தான் இருக்கிறாரு. குரு கடாட்சியம் கிடைக்க போகுது. நீங்க தான் வடபழனி கோயிலுக்கு போகணும். ஒரே ஒரு நாள் போயிடுவாங்க. எனக்கு இதுதான் ஆசை, இதுதான் தேவை, இதுதான் நடக்கணும், இது நடந்துகிட்டு இருக்கு, இது நடக்க போகுது, இதை சரி பண்ண முருகா எனக்கு ஒரு நாள் டைம் கொடு, எனக்கு ஒரு அமைப்பு கொடுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பரிபூர்ணமா கிடைக்கும். மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாசத்துக்கு உண்டான பலன்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களும் யோகம்தான், சுபிக்ஷந்தான் கிடைக்கும். சின்ன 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 வழிமுறைகள், தன்னுடைய முன்னோரையும் தன்னுடைய குலதெய்வத்தையும் தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தையும் முறையா வழிபட்டாலோ, தானங்கள் பண்ணாலும் தவங்கள் பண்ணாலோ இருக்கிற இடத்துல இருந்து, இல்லை every morning six to seven ultra violet கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், அந்த ரேடியேஷன் நம்ம தலைமையில படுற மாதிரி ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தாலோ உங்க வாழ்க்கை தெளிவாகும். எல்லாரும் ஜோசியம் ஜோசியம் கேட்டால் அலையக்கூடாது. நோய் நோயின்னு ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது. கோர்ட்டு கேஸுன்னு வம்பு தும்புன்னு அலையக்கூடாது. அவங்கவுங்க வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழுங்க. டைம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை வடபழனி முருகன் கோயிலுக்கு வாங்க, எம்பெருமான தரிசனிங்க. அஞ்சு முழம் மல்லிகைப்பூ வாங்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. கோயில் வாசல் கிழக்கு கோபுரம் வாசல்ல குளத்தாண்ட தான் உட்காந்துருப்பேன். அங்கே வந்து ஒரு ருத்ராட்சம் வாங்கிக்கிங்க, கயிறு வாங்கிக்கிங்க. என்ன நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள் மேப்ல kgf கருப்பசாமின்னு டைப் பண்ணீங்கன்னா என் தாம்பரம் வீட்டு அட்ரஸ் லொக்கேட் கொடுத்துருக்கேன். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வந்தா மூணு எலுமிச்சம்பழம், வெத்தலை பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு. ஜாதகம் பார்க்க ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு வாங்க. உங்க மனக்குறைகளை போக்குறதுக்கு அம்பாளுடைய அனுகிரகமும் முனீஸ்வரனுடைய அனுகிரகமும் அகோர வீரபத்திரருடைய அனுகிரகத்துல ஒரு பொருள் தருவேன். இது ஈச்சன் தொடப்பம், ஆனா இது துடைப்பம் கிடையாது, மகாலட்சுமி. யாரு ஜோசியம் பார்க்க வராங்களோ எல்லாருக்கும் இது நான் கொடுப்பேன். உங்க வீட்டுல சுபிக்ஷம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், நோய் போகும், பேய் போகும், கஷ்டம் போகும், கடன் போகும். அற்புதமா வாழக்கூடிய அருமருந்து இந்த ஈச்சன் தொடப்பம். இதை நான் உங்களுக்கு தரேன், உங்க வீட்டுல வைங்க. வேணும் கேட்கிறவங்க போன் பண்ணி கூட சொல்லுங்க, நான் கொரியர் அனுப்ப காத்திருக்கேன். சிவாய நம.